Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இலைகளை வச்சு சூப்பரான பொருளை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் முடியெல்லாம் சூப்பராக கருமையாகணுமா? நல்லா இங்கே பாருங்கள், ஷாம்பு மாதிரி பேஸ்ட் வந்து பிடிக்குது. அந்த அளவுக்கு ஒரு செமையான ஒரு hair dye தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா முடி எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலும் டோட்டல் முடியும் நல்லா கரு கருன்னு கருமையாக மாறிடுங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து முக்கியமான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை தான். கற்பூரவள்ளி இலையை வச்சு இன்றைக்கி சூப்பராக நம்ம எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணாமல் ஒரு 1/4 மணி நேரத்துலேயே நம்ம தலையில் ரெடி பண்ண செகண்டில் இன்ஸ்டன்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து செம்மையாக ஒரு hair dye வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ரெடி பண்ணி போட்ட செகண்டில் உங்கள் முடி எல்லாமே சூப்பராக வந்து கருமையாகுங்க. அதுக்கு தேவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வந்து கற்பூரவள்ளி இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணியில் அலசணும். அலசிட்டு இந்த இலைகளை மட்டும் பறித்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இலைகளை மட்டும் ஒரு 20 இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா லாங்கு முடியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த hair dye வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பிச்சு கூட போட்டுக்கலாம், அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி வந்து இலைகளை மட்டுமே பறிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 20 இலைக்கு பக்கம் வந்து சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம பிச்சு போட்டாச்சு. இதில் சும்மா இதில் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு தண்ணி இருக்கும் நல்லாவே. நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு இதை அரைச்சி இந்த சாறு நம்மளுக்கு வந்து ஹேர் டைக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அதனால் இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க.
முடிக்கு தகுந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். தேவையானப்போ அப்பப்போ எடுத்து ரெடி பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் கருஞ்சீரகம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது கூட ஒரு பாதாம் ஒன்று சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான். இந்த மூணையும் நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா டீ தூள்லாம் நல்லாவே நல்லா வறுபட்டுருச்சு. கருஞ்சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பாதாமும் கூட சேர்த்து நல்லா வறுபடுது பாருங்கள். பாதாம் வந்து லைட்டாக சூடானாலே நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிரும். இது கூட போட்டு நீங்கள் அப்படியே வந்து வறுத்திங்கனாவே போதும். சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள், இல்லைன்னா புகை அதிகமாக வரும். நான் சிம்மில் தான் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் கருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் டீத்தூள், 2 பாதாம் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பாதாம் சேர்த்துருக்கேன், நீங்கள் 2 பாதாம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து வறுபட்டதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு தட்டத்தில் ஆற வச்சுக்கலாம். ஒரு தட்டம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். அப்படியே வந்து போட முடியாது மிக்சி ஜாரில், அதனால் இந்த மாதிரி வச்சு ஆற வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்குங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கையில் பாருங்கள், லைட்டாக நீங்கள் நசுக்கி விட்டாவே வந்து அந்த கருப்பு நல்லாவே பிடிச்சிக்கும். இந்த கருஞ்சீரகத்தோடு நம்ம டீ தூள் சேர்க்குறப்ப நல்லா வந்து கலர் வந்து உங்களுக்கு போட்ட செகண்ட் நல்லா கருமையாகும். இப்போது இதை ஆற விட்டுறலாம். இப்போது ஆற வச்சதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஈரமாக இருந்துச்சுன்னா ஒட்டிக்கும், அதுக்காக தான். இப்போது இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களால் நைஸ் பவுடராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டு வந்துடுங்க. வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே தட்டை வச்சுட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா தான் நைஸாக இருக்குது, இருந்தாலும் ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
மிக்சி ஜாரு ஈரம் இல்லாமல் இருந்தால் தாங்க இந்த மாதிரி வந்து ஒட்டாமல் வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும். நைஸ் பவுடராக தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் சளிச்சு எடுத்தீங்க அப்படின்னா 1 2 அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக சளிச்சு எடுத்தாச்சு. அப்போவுமே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் நமக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். செம்மையாக ஒரு நைஸான பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. எவ்வளோ பவுட்ரு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா ஒரு டீஸ்பூன் வந்து டீத்தூளும் ஒரு பாதாம், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் போட்டிங்கன்னா நல்லா செம்மையான ஒரு ஹேர் டைக்கு வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் எதுவுமே பண்ணாது. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுக்கிற கற்பூரவள்ளி இலையை சாறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக கிடைக்கும் நம்மளுக்கு இந்த சாறு. ஏற்கனவே அந்த இலையில வந்து நல்லா நீர் சத்து, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே ஊற்றி அரைச்சிங்கனாவே சாறு நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ அவ்வளோ இலையில வந்து பாருங்கள், இது இந்த அளவுக்கு சக்கையாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வந்து சாறு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட நம்மளுக்கு வந்து hair dye பவுடரும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் hair dye ரெடி பண்ணணும். இப்போது கடாய், இரும்பு கடாய் வந்து கண்டிப்பாக அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சாறு, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த சாறு வந்து நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து hair dye ரெடி பண்ணலாம்.
இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருஞ்சீரக பவுட்ரு வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். மீதி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இது நீங்கள் 2-3 விதமாக வந்து ஹேர் டைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதியை பாருங்கள் நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நல்லா கலந்து விடுங்க, நல்லா கொதி வரட்டும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை பவுட்ரு. மருதாணி பவுட்ரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. சிம்மில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. மருதாணி போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் சிம்மில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. மருதாணியை இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் இந்த தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை இந்த கற்பூரவள்ளியிலே இருக்குது இல்லையா, இந்த கற்பூரவள்ளியில் வந்து உங்களுக்கு டோட்டலாக நம்மளுக்கு அந்த நீர் கோர்க்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் எல்லா ஹேர் டைலையுமே இந்த கற்பூரவள்ளி இலைகளை வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும், முடிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தலைவலி பிரச்சனை மெயினாக வந்து நம்மளுக்கு வராது. தலையில் நீர் கோர்த்தா தான் மெயினாக வந்து தலைவலி பிரச்சனை வரும். அதிகமாக நம்ம ஹேர் டை, ஹேர் பேக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு எல்லா பொருளுமே வந்து நம்ம தலைக்கு செட் ஆகுமான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த தலைவலிங்கிற பிரச்சனை வந்து வராமல் இருக்கும். மருதாணி அந்த மாதிரி வந்து வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த குளிர்ச்சி கொஞ்சம் கம்மியாயிரும், சளி பிடிக்காது. அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த கற்பூரவள்ளி இலை சாறில் ஹேர் டை வந்து ரெடி பண்ணி போடுறது உங்களுக்கு 10 நிமிஷத்துலேயே முடி வந்து அப்படி ஒரு கருப்பு வருங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு முடி கருப்பாகும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கீழே வந்து இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஆற விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இது அப்படியே விட்டுருங்க. இரும்பு கடாயிலேயே நல்லா வந்து ஆறட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கலர் பார்த்திங்களா, நம்ம இரும்பு கடாயில் வைக்கிறப்ப நல்லா சூப்பராக கலர் வந்து மாறிடுச்சு. செமையாக இருக்குது. இது நீங்கள் போட்ட ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்கள் முடியெல்லாம் ஃபுல்லாக வந்து எவ்வளோ ஒயிட்டாக இருந்தாலும் நல்லா வந்து கலர் மாறிடுங்க. நல்லா செம்மையாக வந்து இது ரிசல்ட்டும் கொடுக்கும். பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹேர் டைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பாருங்கள், இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஹேர் டையாக இருந்தாலும் பரவாயில்ல, முடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 1-2 வெள்ளை முடி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு இனிமேல் வர முடியும் சரி, இருக்கிற 1-2 தெரியாத இருந்தாலும் ஃபுல்லாக அந்த மாதிரி கவர் பண்ணி அப்ளை பண்ணுறப்போ முடி எல்லாமே ஒரே மாதிரி கலராக மாறிக்கும். நல்லாவே வந்து உங்களுக்கு டோட்டலாக ஒரே கலரில் இருக்கிறப்போ நல்லா சேஞ்ச் கொடுத்து ஒரே மாதிரி இருக்கும் கலரு. இல்லைன்னா ஒரு பக்கம் ரெட்டாகவும் ஒரு பக்கம் கருப்பாகவும் இருக்கும். அதனால் எந்த ஒரு நம்ம வந்து எல்லாமே பண்ணுறது ஹெர்பல் hair dye தானே போடுறோம். அதனால் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நல்லா இறுக்கமாக ஒரு கொண்டை போட்டுருங்க. கொண்டை போட்டுட்டு நல்லா வந்து எந்த ஒரு hair dye போட்டாலுமே கண்டிப்பாக ஷாம்பு சோப்பு எதுவும் போடாதீங்க. போடாமல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு எல்லா ஹேர் டையுமே 1 மணி நேரம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 1 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நார்மலான தண்ணியில் கெமிக்கல் இல்லாமல் ஷாம்பு, கெமிக்கல் ஷாம்பு சீவக்காய் இல்லாமல் நல்லா ஒரு ஹெர்பல் சீயக்காய் தூள் கூட போட்டு நீங்கள் அலசிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட் வராது. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிங்கன்னா வெறும் தண்ணியில் அலசுங்க, நல்லா உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஆயில் அப்ளை பண்ணுறதை விட நரமுடி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தண்ணியில் அலசுனிங்கன்னா கலர் நல்லா நீடிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கலாம்.